தெருவில் கேட்பாரற்று கிடந்த 9 பவுன் நகையை தாம்பரத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் போலீசில் ஒப்படைத்துள்ளார். சென்னை அடுத்த தாம்பரம் ரங்கநாதபுரம் காதர்பாய் தெருவை சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவரான சாகுல் ஹமீத். இவரது மகள் நஸ்ரீன் பானு. நேற்று அதிகாலை முதல் தாம்பரம் பகுதியில் விட்டுவிட்டு மழை பெய்து வந்தது. சாகுல் ஹமீத் தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு சவாரி ஏற்றி சென்றபோது மழை பெய்ததால் ஆட்டோவின் உள்ளே மழைநீர் விழாமல் தடுக்க வீட்டிலிருந்த போர்வை எடுத்து சென்றுள்ளார். அவரது மகள் நஸ்ரீன் பானு இரவில் தூங்கும்போது தான் அணிந்திருந்த 9 பவுன் நகையை போர்வையில் வைத்திருந்தார். இது தெரியாமல் சாகுல் ஹமீது தாம்பரம் ரயில் நிலைய வளாகத்தில் ஆட்டோவை நிறுத்திவிட்டு போர்வையை உதறி பக்கவாட்டில் கட்டினார். அப்போது போர்வையிலிருந்த 9 பவுன் நகை கீழே விழுந்துவிட்டது. அப்போது தாம்பரம் கடப்பேரி குண்டுமேடு இந்திரா காந்தி தெருவை சேர்ந்த 48 வயதான கோடீஸ்வரன் என்ற மற்றொரு ஆட்டோ டிரைவர் கேட்பாரற்று கிடந்த நகையை எடுத்து நேர்மையுடன் தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தார். இதற்கிடையில் சாகுல் ஹமீதின் மகள் அவருக்கு போன் செய்து போர்வையில் நகை இருந்த தகவலை கூறினார். அதிர்ச்சி அடைந்த அவர் ஆட்டோவை சுற்றிலும் தேடியும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் கோடீஸ்வரன் அந்த நகையை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தது அவருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து மகளுடன் தாம்பரம் போலீஸ் நிலையம் சென்ற சாகுல் ஹமீதிடம் ஆட்டோ டிரைவர் கோடீஸ்வரன் முன்னிலையில் போலீசார் 9 பவுன் நகையை ஒப்படைத்தனர். நகையை போலீஸ் நிலையத்தில் நேர்மையுடன் ஒப்படைத்த கோடீஸ்வரனை தாம்பரம் போலீஸ் உதவி கமிஷனர் நெல்சன் மற்றும் போலீசார் வெகுவாக பாராட்டினர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.